வணக்கம். நம்ம சேனலில் இன்ட்ராடேக்கு தேவையான தகவல்களையும் புது புது ஸ்ட்ராட்டஜிகளையும் நம்ம வீடியோவாக வந்து பதிவிட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம பதிவிடக்கூடிய தகவல்கள் நிறைய புதிய பிகினர்ஸ்க்கும் ஏற்கனவே ஷேர் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் ரொம்பவே வந்து உதவிகரமாக இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய வகையில் இன்றைக்கி ஒரு அருமையான ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து உங்களுக்காக சொல்லித்தரப்போகிறேன். Simple strategy. இதற்காக நீங்கள் வந்து பெருசாக சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் வந்து ட்ரா பண்ணணும், இண்டிகேட்டர்லாம் யூஸ் பண்ணணும், பெருசாக உங்களுக்கு டெக்னிக்கல் தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாரி எதுவுமே தேவை கிடையாது. சிம்பிளாக நான் சொல்லக்கூடிய இந்த ட்ரிக்கை மட்டும் யூஸ் பண்ணி நீங்கள் ட்ரேட் பண்ணிங்கன்னா இன்ட்ராடேயில் சூப்பராக உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா என்றைக்கு வந்து ஆப்ஷன் ட்ரேட் பண்ணே தெரியாமல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் வந்து ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கும், கால் எடுக்க வேண்டிய அன்னைக்கு புட்டு எடுத்திருப்பாங்க, புட்டு எடுக்க வேண்டிய அன்னைக்கு கால் எடுத்திருப்பாங்க. என்ன சார் நான் எடுத்தால் மட்டும்தான் சார் இறங்குது, நான் கால் ஆப்ஷன் எடுத்தேன்னா மார்க்கெட் கீழே இறங்குது சார், நான் புட் ஆப்ஷன் எடுத்தேன்னா மார்க்கெட் ஏறுது சார். நீங்கள் எடுத்திருக்க டைரக்ஷன் சரியான டைரக்ஷனா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோ வந்து பாருங்கள், ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் சொல்கிற அன்னைக்கு மட்டும் நீங்கள் வந்து ஆப்ஷனை வந்து ட்ரேட் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் இந்த வீடியோவை முடிக்கும் போது ஒரு ஒரு சூப்பரான இன்ட்ராடே ட்ரேடராக வந்து நீங்கள் இருப்பீங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு டென் டேஸ்க்கு எக்ஸாம்பிள் எடுத்திருக்கேன். நீங்களும் இதுக்கப்புறம் இன்னொரு டென் டேஸை வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துட்டு பேக் டெஸ்ட் பண்ணி பேப்பர் ட்ரேட் பண்ணி பார்த்துட்டு சக்ஸஸ் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும் இதை நீங்கள் எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணலாமோ அதுமாரி இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இந்த வீடியோ வந்து ஜஸ்ட் வந்து வியூஸ்க்காகவோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கிறதுக்காக நான் வந்து இந்த வீடியோ வந்து மேக் பண்ணல. ஏன்னா நம்மள மாதிரி தமிழ் மக்கள் நிறைய பேர் வந்து ஆப்ஷன் ட்ரேடிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம சொல்லக்கூடிய ஒரு சிறு ஸ்பார்க் வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் மார்க்கெட்டில் வந்து கற்றுக்கிறதுக்கான ஒரு விஷயமாகவும், நீங்கள் இது வரைக்கும் ஏதோ ஒரு தப்பு செஞ்சுக்கிட்டு இருந்ததை என்னக்கிட்டேருந்து கற்றுக்கக்கூடியதற்கான ஒரு வாய்ப்பாகவும் இந்த வீடியோ இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் மேக் பண்ணுறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிக்கலன்னா அன்சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க நம்ம சேனலை. ஆனால் இந்த வீடியோ வந்து ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு பத்து நண்பர்களுக்காவது நீங்கள் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணணும். மறக்காமல் இந்த பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணணும். இதுதான் இந்த டீல். சரிங்களா? மறக்காமல் செஞ்சிடணும். வாங்க வீடியோக்குள்ளார பார்க்கலாம். இப்போது நான் ஒரு சின்னதாக ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து ஒரு ஒரு விஷயங்கள் சொல்கிறேன். இதை ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா ரெண்டே ரெண்டு லைன் ட்ரா பண்ணணும். அந்த ரெண்டு லைன் என்னென்னா, மார்க்கெட் வந்து ப்ரீவியஸாக டே வந்து என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ப்ரீவியஸ் டேவோட ஹையையும் லோவையும் நீங்கள் மார்க் பண்ணணும். நான் இந்த இடத்துல இப்போ சொல்லித்தரேன், அதை பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம ஃபர்தராக வந்து மார்க்கெட்டை வந்து அனலைஸ் பண்ண போகலாம். இப்போ நான் போடக்கூடிய ஒரு கேண்டில் வந்து பார்த்திங்கன்னா previous day candle. Previous day கேண்டிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கேண்டில் வந்து ஃபார்ம் ஆகிருக்கு. அது ரெட் கலரோ க்ரீன் கலரோ எது வேணாலும் ஃபார்ம் ஆகிருக்கட்டும். சரிங்களா? இந்த கேண்டில் வந்து ஃபார்ம் ஆகிருக்கு. இந்த கேண்டிலோட ஹையையும் லோவையும் நீங்கள் மார்க் பண்ணிக்கணும். அதுதான் வந்து ஃபஸ்ட்டு விஷயம். இப்போது இப்போ ஒரு கேண்டில் வந்து நான் ட்ரா பண்ணிட்டேன். இந்த கேண்டிலுக்கு ஒரு ஹை ஹையையும் லோவையும் மார்க் பண்ணும். மேலே விக் இருக்க மாதிரி நினச்சிக்கோங்க. நான் விக்கையும் உங்களுக்கு ட்ரா பண்ணி காமிக்கிறேன். விக்கு வந்து ஒரு லைன் ஒன்று போட்டுடுறேன். ஓகே, ஒரு விக்கு ஒன்று ஃபார்ம் ஆகிருக்கு, கீழே ஒரு விக்கு ஃபார்ம் ஆகிருக்கு. நான் இதை கொஞ்சம் நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒன்றுமே நீங்கள் பெருசாலாம் நீங்கள் வந்து மார்க்கெட்டை வந்து கம்பு சுற்றுற மாதிரிலாம் நீங்கள் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. ஜஸ்ட் ஒரு லைன், ஒரு ஒரு கேண்டில் வந்து ஃபார்ம் ஆகிருக்கு ப்ரீவியஸ் டே. நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, ஒரு ஹை இந்த கேண்டிலோட ப்ரீவியஸ் டே இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து மார்க்கெட்டில் செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி ட்ரேட் பண்ண உட்காரீங்க. திங்கக்கிழமை அன்னைக்கு மார்க்கெட்டு என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பாருங்கள். இதுதான் மண்டே வந்து மார்க்கெட்டு வந்து கேண்டில் ஃபார்ம் ஆகிருக்குதுன்னு நினச்சிக்கோங்க. மற்றபடி நீங்கள் எந்த கேண்டிலையும் பார்க்க வேணாம், சப்போர்ட்டை பார்க்க வேணாம், ரெசிஸ்டன்ஸ் பார்க்க வேணாம், எதையும் நீங்கள் பார்க்க வேணாம். ஃபஸ்ட்டு நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, நீங்கள் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ட்ரேட் பண்ண உட்காந்துருக்கீங்க, இது மண்டேவோட கேண்டில். நீங்கள் இப்போ செய்ய வேண்டியது என்னென்னா, மண்டே கேண்டில் ப்ரீவியஸ் டே முந்தின நாள் கேண்டிலோட ஹையை மார்க் பண்ணிக்கிறீங்க, லோவை மார்க் பண்ணிக்கிறீங்க. ரெண்டுத்தையும் மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, ப்ரீவியஸ் டேவோட ஹை, இது ப்ரீவியஸ் டேவோட லோ. இப்போது இதை வந்து நீங்கள் மார்க்கெட் ஓப்பன் ஆகுறதுக்கு முன்னாடியே நீங்கள் இதை ட்ரா பண்ணிடணும், சரிங்களா? ட்ரா பண்ணிவிட்டு அடுத்து மார்க்கெட் வந்து டே ஓப்பன் ஆகும். காலையிலேயே ஓப்பன் ஆகும்போது எங்கே ஓப்பன் ஆகுதுன்னு பாருங்கள். இப்போ இதை டே கேண்டிலில் வச்சுட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணிடுறீங்க, இதை வந்து ட்ரா பண்ணிடுறீங்க. அடுத்தது வந்து என்ன பண்ணிடுங்க, ஒன் ஹவரில் வந்து மாற்றிக்கோங்க. ஒன் ஹவரில் மாற்றிட்டிங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு ஆறு கேண்டில் வந்து உங்களுக்கு ஃபார்ம் ஆகிருக்கும், சரிங்களா? அப்படி நினச்சிக்கோங்க. சப்போஸ் மார்க்கெட் வந்து இந்த இடத்துல அடுத்த க நாள் வந்து இந்த இடத்துல ஓப்பன் ஆகுது. இந்த இடத்துல ஓப்பன் ஆச்சு அப்படின்னா க்ரீனில் ஓப்பன் ஆகும். ஏன்னா மேலே ஓப்பன் ஆச்சு அப்படின்னா க்ரீனில் ஓப்பன் ஆகும். ஓகே, க்ரீனில் ஓப்பன் ஆகும். இதுக்கு ஒரு ரெண்டு விக்கு வச்சிடுறேன், அப்போ தான் உங்களுக்கு பார்க்கறதுக்கு கேண்டில் மாதிரி இருக்கும். ஓகே, இந்த இடத்துல கேண்டில் ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியது என்ன தெரியுங்களா? ப்ரீவியஸ் டேக்கு மேலே மார்க்கெட் வந்துடுச்சுன்னா அன்னைக்கு பை ட்ரெண்டில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ மார்க்கெட்டு என்ன நடக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மார்க்கெட் வந்து இதை ஒரு ஒன் ஹவர் கேண்டிலாக நினச்சிக்கோங்க. இந்த ஒன் ஹவர் கேண்டில் என்ன ஆகுதுன்னா மேலேயே ஓப்பன் ஆகிட்டு இங்கேயே தான் சுற்றிக்கிட்டு நிற்கிது. இந்த கேண்டில் அதிகபட்சம் என்ன செய்ய வரும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கேப்பை வந்து ஃபில் பண்ண வரும். இன் பிட்வீனில் உள்ள கேப்பை வந்து ஃபில் பண்ண வரும். இந்த கேப்பை ஃபில் பண்ண வந்துடுச்சு அப்படின்னா இந்த இடத்துல கேண்டில் வந்து ஃபார்ம் ஆகிட்டு இந்த இடத்துல டச் பண்ணிவிட்டு மார்க்கெட் வந்து ரிவர்சல் ஆகுதான்னு நீங்கள் பாருங்கள்.
இந்த இடத்துல கேண்டில் பட்டுட்டு மார்க்கெட் வந்து ரிவர்சல் ஆகுதா அப்படிங்கிறத பாருங்கள். இந்த இடத்துல வந்து ஒரு கேண்டில் வந்து இப்படி ஒரு நான் ஒரு குத்து மதிப்பாக போடுறேன், பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல கேண்டில் டச் பண்ணிவிட்டு ஒரு ஹேமர் பேட்டர்னோ ஒரு shooting star பேட்டர்ன் ஏதோ ஒன்று ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா இங்கேருந்து மார்க்கெட் ரிவர்ஸ் ஆக போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது எல்லாமே காலை தான் ஃபோக்கஸ் பண்ணணும், புட்டை ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது. சரிங்களா? இந்த இடத்துல மார்க்கெட் ரீடெஸ்ட் பண்ணிவிட்டு எப்போ திரும்புதுங்கிறத பார்த்துட்டு இந்த இடத்துல என்ட்ரி எடுங்க. இந்த இடத்துல ரிவர்சல் பேட்டர்ன் கொடுத்துச்சு அப்படின்னா மார்க்கெட் வந்து ஒரு மேக்ஸிமம் ஒன் ஹவர் கேண்டில், அப்படி இல்லைன்னா ஒரு ஃபிஃப்டீன் மினிட் கேண்டில் இந்த இடத்துல வச்சுக்கிட்டு நீங்கள் பையிங் ஆப்பர்ச்சுனிட்டியாக பாருங்கள். மார்க்கெட் வந்து அன்றைக்கி ஃபுல்லாக உங்களுக்கு பை ட்ரெண்டில் தான் இருக்கும். அதே சப்போஸ் மார்க்கெட் வந்து ப்ரீவியஸ் டே கேண்டிலுக்கு லோவில் மார்க்கெட் ஓப்பன் ஆச்சு அப்படின்னா அன்றைக்கி வந்து மார்க்கெட் வந்து செல் ட்ரெண்டாக தான் இருக்கும். சப்போஸ் இந்த இடத்துல ஒரு கேப் டவுனில் ஓப்பன் ஆகுது, கேப் டவுனில் ஓப்பன் ஆகிட்டு இந்த இடம் வந்து ஒரு ரெட் கேண்டிலாக ஃபார்ம் ஆகுது அப்படின்னு நினச்சிக்கோங்க. இந்த இடத்துல ஓப்பன் ஆகுது. மார்க்கெட் இப்போ என்ன செய்யும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேப்பை வந்து ஃபில் பண்ண போகும். இந்த கேப்பை போய் ஃபில் பண்ணிவிட்டு அகைன் வந்து ஒரு ஃபால் ஆகிறதுக்கு முயற்சி பண்ணும். அப்போ நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, எப்போ போய் அந்த கேப்பை ஃபில் பண்ணுது அப்படிங்கிறத பார்த்துட்டு போய் என்ன பண்ணும், கேப்பை போய் ஃபில் பண்ணிவிட்டு அகைன் மார்க்கெட்டு கீழே வர முயற்சி பண்ணும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இந்த இடத்துலேருந்து மார்க்கெட் வந்து இந்த இடத்துல ஒரு ஹேமர் பேட்டர்னோ shooting star பேட்டர்னோ ஒரு டோஜி பேட்டர்னோ வச்சுது அப்படின்னா இங்கேருந்து நீங்கள் செல்லிங்க்கான ஆப்பர்ச்சுனிட்டியாக மார்க்கெட்டை பார்க்கணும். புட் டைரக்ஷனை மட்டும்தான் இன்றைக்கி நீங்கள் ஃபாலோ பண்ணணும். சப்போஸ் இந்த இடத்துல ஒரு வைடான ஒரு கேப் ஃபில்லிங் இருந்துச்சுன்னா கேப் ஃபில்லிங்க்கான ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குது. அதை பற்றி நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். ஆல்ரெடி கேப் ஃபில்லிங்க்கான ஒரு வீடியோ போட்டிருக்கேன், நம்மளோட ஸ்ட்ராட்டஜி வீடியோஸில் போய் பாருங்கள். அந்த கேப் ஃபில்லிங்கை நீங்கள் எப்படி வந்து யூஸ் யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் போய் பார்த்துட்டு அந்த ஸ்ட்ராட்டஜி தெரிஞ்சுதுன்னா இந்த கேப்பை ஃபில் பண்ணுறது எப்படி ஃபில் பண்ணுங்கிறத அந்த வீடியோவில் தெளிவாக போட்டிருக்கேன். இந்த கேப்பை ஃபில் பண்ணும் போது கால் ஆப்ஷன் எடுத்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி அதில் ப்ராஃபிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த இடத்துல மார்க்கெட் ரிவர்சல் ஆகும்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா புட்டுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்க்கணும். அதே போல தான் காலுக்கும். சரிங்களா? இப்போ புரிஞ்சிருச்சுங்களா? ப்ரீவியஸ் டேக்கு மேலே மார்க்கெட் ஓப்பன் ஆச்சு அப்படின்னா மார்க்கெட் வந்து ஃபர்தராக அப் ட்ரெண்டில் இருக்கும். ப்ரீவியஸ் டேக்கு கீழே மார்க்கெட் ஓப்பன் ஆச்சுன்னா ஃபர்தராக டவுன் ட்ரெண்டில் இருக்கும். இது maximum ninety to ninety five percentage வந்து சக்ஸஸ் இருக்கும். என்னத்துக்காக சொல்கிறேன், ஏன் மீதி அஞ்சு பர்சன்டேஜ் இருக்குன்னா, மீதி அஞ்சு பர்சன்டேஜ் மார்க்கெட் வந்து சப்போஸ் ஒரு டவுனில் கேப் டவுனில் ஓப்பன் ஆகிட்டு இம்மிடியட்டாக இந்த இடத்துல ப்ரீவியஸ் ஸ்விங்கோட சப்போர்ட் இருந்துச்சு அப்படின்னா மார்க்கெட் இந்த இடத்துல வந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு திரும்பிடும். அதே போல் ப்ரீவியஸில் மார்க்கெட் வந்து கேப் அப்பில் ஓப்பன் ஆகிட்டு இந்த இடத்த போய் மார்க்கெட் வந்து இங்கே ஏதாவது ப்ரீவியஸ் ரெசிஸ்டன்ஸ் இருந்துச்சுன்னா மார்க்கெட் இங்கேருந்து பட்டுட்டு திரும்புறதுக்கான சான்சஸ் இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபிஃப்டீன் மினிட் அப்படின்னா ஒரு ஒன் ஹவர் கேண்டில் ஹையை பிரேக் பண்ணுனுச்சு அப்படின்னா ஃபர்தராக காலை வந்து ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா புதுசாக ஒரு ஃபிஃப்டீன் மினிட் கேண்டில் ஒரு ப்ரீவியஸ் ஃபிஃப்டீன் மினிட் கேண்டிலோட ஹையை பிரேக் பண்ணால் மட்டும் அதுக்கான காலுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியாக பாருங்கள். அப்படி இல்லைன்னா ஒரு ஃபிஃப்டீன் மினிட் ஒரு ஒன் ஹவரை வந்து எடுத்துக்கோங்க. நான் இப்போ எக்ஸாம்பிளாக வந்து இங்கே வந்து காமிக்கிறேன் உங்களுக்கு. நான் ஒன் ஹவரில் வச்சு காமிக்கிறேன். இந்த இந்த ரெட் கலர் லைனை நான் டெலீட் பண்ணிடுறேன், புதுசாக உங்களுக்கு போடுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து டே கேண்டிலில் ஃபஸ்ட்டு மாற்றிக்கிறேன். டே கேண்டிலில் மாற்றிக்கிறேன். இந்த இதை எல்லாத்தையுமே டெலீட் பண்ணிக்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஓகே, இப்போது இன்றைக்கி டேட்டு வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு ஜனவரி. இப்போ பதினெட்டு ஜனவரி என்னென்னா இன்றைக்கி வியாழக்கிழமை. நான் வந்து என்ன ட்ரேட் பண்ண போகிறேன்னா வியாழக்கிழமையோட ஹையையும் லோவையும் மார்க் பண்ணிக்க போகிறேன். வியாழக்கிழமை அன்னைக்கு ஹை எவ்வளோ போயிருக்கு, லோ எவ்வளோ போயிருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு வியாழக்கிழமையோட ஹையை மார்க் பண்ணிட்டேன், வியாழக்கிழமையோட லோவை மார்க் பண்ணிட்டேன். ஓகே, மார்க்கெட் இன்றைக்கி எங்கே ஓப்பன் ஆகிருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு ஒன் ஹவர் கேண்டில் பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒன் ஹவர் கேண்டில் பார்த்தோன்னா மார்க்கெட் என்ன ஆயிருக்கு அப்படின்னா கேப் டவுனில் ஓப்பன் ஆகிருக்கு. கேப் டவுனில் ஓப்பன் ஆகிட்டு என்ன பண்ணியிருக்கு, ப்ரீவியஸ் டே கேண்டிலோட லோ எங்கே இருக்குது, இந்த இடத்துல இருக்குது. ப்ரீவியஸ் டே கேண்டிலோட ஹை எங்கே இருக்குது, இங்கே இருக்குது. நான் இந்த ஹையையும் லோவையும் ஒரு நேம் எழுதிக்கிறேன். ஹை, இந்த இடத்துல லோ. ஓகே, ப்ரீவியஸ் டேவோட கேண்டிலோட ஹையையும் லோவையும் நான் இந்த இடத்துல மார்க் பண்ணுறேன். இந்த இடத்துல தெரியும், பார்த்துக்கோங்க. இப்போது மார்க்கெட் என்ன ஆகுது, first one hour candle open ஆகிட்டு என்ன செய்ய பார்க்குதுன்னா இந்த கேப்பை வந்து ஃபில் பண்ண பார்க்குது. அப்போது இந்த இடத்துலேருந்து நம்ம என்ன பண்ணலாம், மார்க்கெட்டு ப்ரீவியஸ் டேக்கு கீழே ஓப்பன் ஆகிருக்கு, செல்லிங் ப்ரெஷரில் தான் இருக்குது. ஆனால் கேப்பை ஃபில் பண்ண போகுது. இந்த ஃபஸ்ட்டு ஒன் ஹவருக்கு மேலே போகும்போது நம்மளோட ஆப்பர்ச்சுனிட்டி எவ்வளோ தூரம் இருக்குன்னா இந்த கேப் ஃபில்லிங் வரைக்கும் இருக்கும். அப்போ வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா நம்ம சின்னதாக ஒரு காலை வந்து ட்ரை பண்ணி இந்த கேப் ஃபில்லிங் வரைக்கும் அதை நம்ம வந்து யூட்டிலைஸ் பண்ணிவிட்டு அதோட முடிச்சுக்கணும். அதுக்கப்புறம் எந்த ட்ரேடுமே எடுக்கக்கூடாது. அதுக்கப்புறம் எங்கே எப்போ ட்ரேட் எடுக்கணும்னா இந்த ஒன் ஹவர் கேண்டில் லோவை பிரேக் பண்ணும்போது மட்டும்தான் நம்ம வந்து புட்டு எடுக்கணும். சரிங்களா? அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு நல்ல குட் ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். சரிங்களா? இதே வந்து நான் என்ன பண்ணிக்கிறேன், அதுக்கு ப்ரீவியஸ் டேவை எடுத்துக்கிறேன். புதன்கிழமை அன்னைக்கு ஹையையும் லோவையும் நான் எடுத்துக்கிறேன்.
இது புதன்கிழமையோட ஹையி, இது புதன்கிழமையோட லோ. சரிங்களா? இப்போ மார்க்கெட் என்ன ஆயிருக்கு? கேப் டவுனில் ஓப்பன் ஆகிருக்கு. கேப் டவுனில் ஓப்பன் ஆகிட்டு ஃபஸ்ட்டு ஒன் ஹவர் கேண்டில் ஹையை பிரேக் பண்ணல மார்க்கெட்டு. ஃபஸ்ட்டு ஒன் ஹவர் கேண்டிலோட ஹை எங்கே இருக்குது? இந்த இடத்துல இருக்குது. இந்த ஹையை பிரேக் பண்ணியிருந்தால் மார்க்கெட் வந்து கேப் ஃபில் பண்ண போயிருக்கும். ஆனால் இந்த இடத்துல வந்து ஹையை ஃபஸ்ட்டு ஒன் ஹவர் கேண்டிலோட ஹையை பிரேக் பண்ணல, மார்க்கெட் வந்து கேப் ஃபில் பண்ண போகலை. அப்போது செல்லிங் ப்ரெஷர் கண்டினியூ ஆகுது. மார்க்கெட் வந்து என்ன ஆகுது? அகைன் டவுன் வருது. என்ன பண்ணியிருக்கு? மேலே போக முயற்சி பண்ணுது. ஆனால் ஃபஸ்ட்டு ஒன் ஹவர் கேண்டிலோட ஹையை கூட பிரேக் பண்ண முடியல. அப்போது செல்லிங் ப்ரெஷர் வந்துட்டு என்ன பண்ணுது? மூணாவது கேண்டில் கீழே க்ளோஸ் வைக்கிது. ஃபஸ்ட்டு ஒன் ஹவர் கேண்டிலுக்கு கீழே க்ளோஸ் வைக்கிது. நம்ம என்ன பண்ணுறோம்? புட்டுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்க்குறோம். மார்க்கெட்டை அடுத்த நாளும் கூட புட்டே வருது. சரிங்களா? இது ஒரு கண்டிஷன். அடுத்தது இப்போ என்ன பண்ணுறோம்? ஃப்ரைடே பன்னெண்டாம் தேதி ஃப்ரைடேவோட ஹையையும் லோவையும் மார்க் பண்ணிடுறேன். இப்போ வந்து பாருங்கள், இது ஃப்ரைடேவோட லோ இந்த இடத்துல இருக்குது. சரிங்களா? நான் எனக்கு தெரியும், நான் மார்க் பண்ணிட்டேன். அப்படி தெரியாதவங்க டேயில் வச்சு ஹையையும் லோவையும் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ என்ன பண்ணியிருக்கு மார்க்கெட் வந்து இந்த இடத்துல நான் வந்து ப்ரீவியஸ் டே இருக்குது, வெள்ளிக்கிழமை. சரிங்களா? வெள்ளிக்கிழமையோட டே வந்து இந்த இடம் நான் வந்து ஜூம் பண்ணி காமிக்கிறேன். ஓகே, இந்த இடத்துல நான் ஹையையும் மார் லோவை மார்க் பண்ணிட்டேன், ஹையை மார்க் பண்ணிட்டேன். மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போதே என்ன ஆகுது? கேப் அப்பில் ஓப்பன் ஆகுது. கேப் அப்பில் ஓப்பன் ஆகிட்டு என்ன பண்ணுது? ஃபஸ்ட்டு ஒன் ஹவர் கேண்டிலோட லோவை கட் பண்ணலை. அப்போ கட் பண்ணலங்கும் போது கேப் ஃபில் பண்ண வரல. அப்போ என்ன பண்ணிக்குது? மார்க்கெட் வந்து பையிங் ப்ரெஷரில் இருக்குது. கீழே வந்து கேப்பை ஃபில் பண்ண முயற்சி பண்ணுறாங்க, ஆனால் கேப்பை ஃபில் பண்ணல. அப்போ என்ன ஆகுது? கொஞ்சம் கொஞ்சமாக மேலே போகுது. ஃபஸ்ட்டு ஒன் ஹவர் கேண்டிலுக்கு மேலே போயிடுச்சு. இங்கேருந்து நீங்கள் ஒரு பையிங் ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ஒரு நியூ ஹையை வச்சிடுச்சு. சரிங்களா? நீங்கள் வந்து எப்போதுமே வந்து எடுத்தீங்கன்னா சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் ப்ரீவியஸாக உள்ள சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை மார்க் பண்ண தெரிஞ்சால் மார்க் பண்ணிவிட்டு அதை பாருங்கள். அதை எது டார்கெட் வைக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் ஸ்விங்கோட ரெசிஸ்டன்ஸில் வந்து டார்கெட்டாக வைங்க. அப்படி வைக்க தெரில அப்படின்னா ரவுண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது நூறுங்கிற வேல்யூவை ஓஐ டேட்டா பேஸ் பண்ணி நீங்கள் வந்து டார்கெட்டாக வச்சுக்கோங்க. சப்போஸ் மார்க்கெட் வந்து இந்த இடத்துல எங்கே பிரேக் ஆகுது? இருபத்தி ரெண்டாயிரத்தி எண்பத்தொன்னுங்கிற இடத்துல பிரேக் ஆகுது. இங்கேருந்து ஒரு இருபது பாயிண்ட் டார்கெட் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பாயிண்ட் வந்து ப்ராஃபிட் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து மார்க்கெட் வந்து ஆல் டைம் ஹையில் இருக்கிறதுனால. அப்படி இல்லைன்னா ப்ரீவியஸ் ஸ்விங் உங்கள்கிட்ட இருக்கும், அதை நீங்கள் ட்ரா பண்ணி உங்களோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை நீங்கள் மார்க் பண்ணி டார்கெட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த இடத்துக்கு வந்தோன்னா மார்க்கெட் திரும்பும் போது நீங்கள் வந்து டார்கெட்டை வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். இது ப்ரீவியஸாக மார்க்கெட் வந்து நியூ ஹை வச்சதுனால அந்த இடத்துல வந்து நம்ம சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் ட்ரா பண்ண முடியாது. நான் அதுக்கு பதிலாக வேறு ஒரு இடத்த காமிக்கிறேன். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு டேட்டு வந்து பார்த்திங்கன்னா பத்து ஜனவரி. இந்த பத்து பதினொன்று ஜனவரி பதினொன்று ஜனவரியோட லோவையும் ஹையையும் மார்க் பண்ணுறேன்.
பதினொன்று ஜனவரியோட ஹையையும் லோவையும் மார்க் பண்ணிட்டேன். இப்போது இது இந்த இடம், இந்த ஏரியாவை பார்த்துக்குங்க. இந்த ஏரியாவுக்கு மேலே மார்க்கெட் என்ன ஆகுது, கேப் அப்பில் ஓப்பன் ஆகிட்டு ஃபஸ்ட்டு ஒன் ஹவர் கேண்டிலே என்ன பண்ணிடுச்சு, மார்க்கெட் வந்து கேப்பை ஃபில் பண்ணிடுச்சு. இந்த மாதிரியான சமயங்களில் ஃபிஃப்டீன் மினிட்டோட கேண்டிலை வச்சு கூட நல்லா திறமையான ந- நபர்கள், மார்க்கெட்டை வந்து சரியாக அனலைஸ் பண்ண தெரிஞ்ச நபர்கள் ஃபிஃப்டீன் மினிட்டில் வச்சு கேப்பை ஃபில் பண்ண வந்துச்சு அப்படின்னா, நான் இப்போ ஒன் ஹவரில் லோவை கட் பண்ணால் கேப்பை ஃபில் பண்ணணும்னு சொல்கிறேனே, அதேமாரி ஃபிஃப்டீன் மினிட்டில் ஹையையும் லோவையும் பார்த்துக்கிட்டு லோவை கட் பண்ணுச்சுன்னா கீழே கேப் ஃபில் பண்ண வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? மார்க்கெட் வந்து கேப் அப்பில் ஓப்பன் ஆகிருக்கு, கேப்பை ஃபில் பண்ணிடுச்சு. அகைன் வந்து என்ன பண்ணுது, மார்க்கெட் வந்து அந்த ஒன் ஹவர் கேண்டிலோட ஹையை பிரேக் பண்ணுது. எங்கே பண்ணுது, இருபத்தி ஓராயிரத்தி எட்நூற்றி பதினேழில் பண்ணுது அப்படின்னா மார்க்கெட் வந்து நல்ல ப்ரெஷர், ஹை பையிங் ப்ரெஷரில் இருக்குது. அங்கேருந்து மார்க்கெட்டை வந்து ஒரு ஐம்பது ரூபா டார்கெட் வைக்கலாம். ஒரு எட்நூற்றி இருபதுலேருந்து எட்நூற்றி ஐம்பது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸாக வச்சுக்கோங்க. ஐம்பதுலேருந்து அறுபது அந்த லெவலில் வச்சு நீங்கள் ஃபஸ்ட்டு டார்கெட்டை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஐம்பது பாயிண்ட் மார்க்கெட் ஏறும்போது உங்களுக்கு பத்துலேருந்து பதினஞ்சு இருபது புள்ளிகள் கிடைக்கும். ஒரு பத்து பதினஞ்சு பர்சன்டேஜ் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கும். சரிங்களா? ப்ரீவியஸாக ரெசிஸ்டன்ஸ் இங்கே கிடையாது, ஏன்னா மார்க்கெட் வந்து புது ஏரியாவில் ட்ரேட் பண்ணுறதுனால. சரிங்களா? அது ரெசிஸ்டன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா ரெசிஸ்டன்ஸ் மார்க் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா நூறு ரவுண்டு ஃபிகராக என்ன பண்ணிவிடுங்க, இந்த இடத்துல மார்க்கெட்டு எட்நூறில் பிரேக் அவுட் ஆகி தொள்ளாயிரம் வரைக்கும் போயிருக்கு. அப்போ எட்நூற்றி பன்னெண்டுலேருந்து தொள்ளாயிரம் வரைக்கும் போகும். ஃபஸ்ட்டு வந்து எட்நூற்றி ஐம்பதை டார்கெட்டாக வச்சுக்கோங்க, அடுத்தது வந்து தொள்ளாயிரத்தை டார்கெட்டாக வச்சுக்கோங்க. ஓகே, இது ஒரு மெத்தட், இப்படி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தது ரெசிஸ்டன்ஸ் வர இடத்துல எப்படி வந்து ட்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். இது வந்து என்னென்னா ஜனவரி பத்தாம் தேதிக்கான இந்த ஏரியா, இந்த ஏரியாவில் உள்ள ஹையையும் லோவையும் நான் மார்க் பண்ணுறேன். ஜூம் பண்ணி காமிக்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இப்போது இது வந்து பத்தாம் தேதியோட லோ, இது பத்தாம் தேதியோட ஹை. மார்க்கெட் வந்து என்ன பண்ணியிருக்குன்னா கேப் அப்பில் ஓப்பன் ஆகிருக்கு. கேப் அப்பில் ஓப்பன் ஆகிட்டு ஒன் ஹவரோட லோவை கட் பண்ணியிருக்கு. கட் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க கேப் ஃபில்லிங்கை மட்டும்தான் பண்ணிடுச்சு. அகைன் மார்க்கெட் வந்து என்ன ஆகிருக்கு, ப்ரீவிய அந்த ஒன் ஹவர் ஃபஸ்ட்டு ஒன் ஹவரோட ஹையை பிரேக் பண்ணல. அப்போது நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கல, சைடு வேஸில் இருந்துச்சு. இந்த இடத்துல வந்து நம்ம ட்ரேடு எடுக்கக்கூடாது. புட்டுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து என்ன பயன்படுத்தலாம், இன்பிட்வீன் சின்னதாக தான் இருக்குது. ஏன்னா ப்ரீவியஸ் டே ஹை இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடம் தான் கேப் ஃபில்லிங் இருக்குது. அதனால் இந்த இடத்துல ஒரு பெருசான ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம யூஸ் பண்ண முடியாது. மார்க்கெட் பெரும்பாலும் சைட்வேஸ்லேயே அமைஞ்சிடுச்சு. நமக்கு அப் ட்ரெண்டில் இருக்குது, ஆனால் வந்து சைட்வேஸில் இருக்குது. இந்த இடத்துல வந்து ஒரு ட்ரேடிங்க்கான ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்க்கக்கூடாது. சரிங்களா? எப்போது நம்ம வந்து ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்க்கணும்னா ப்ரீவியஸ் டேவோட லோவை கட் பண்ணால் மட்டும்தான் மார்க்கெட் வந்து புட்டு. சரிங்களா? ப்ரீவியஸ் டே ஹையுக்கு மேலே மார்க்கெட் ஓப்பன் ஆகிட்டு அங்கேயே இருக்குதுங்கும் போது அப்போ மார்க்கெட் வந்து சைட்வேஸில் இருக்குது. அப்போ உங்களுக்கு ட்ரேடிங்க்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கல. ஓகே, இன்னொரு இன்னொரு எக்ஸாம்பிள் காமிக்கிறேன்.
சைட்வேஸ்க்கான இன்னொரு எக்ஸாம்பிள். அப்போது இது வந்து இன்னொரு நாளோட எக்ஸாம்பிள். ஜனவரி ஒன்பதாம் தேதியோட ஹையு, ஜனவரி ஒன்பதாம் தேதியோட லோ. மார்க்கெட்டு எங்கே ஓப்பன் ஆகிருக்கு? ஐநூற்றி முப்பத்தி மூணில். எந்த இடத்துல? இந்த இடத்துல ஓப்பன் ஆகியிருக்கு. ஐநூற்றி முப்பத்தி மூணில் ஒன் ஹவர் கேண்டில் வந்து ஓப்பன் ஆகிருக்கு. என்றைக்கு வேணால் பத்தாம் தேதி ஓப்பன் ஆகிருக்கு. ஓப்பன் ஆகிட்டு என்ன பண்ணியிருக்கு? ப்ரீவியஸ் டேவோட லோவை கட் பண்ணியிருக்கு. ஆனால் க்ளோஸ் வந்து எங்கே வச்சுருக்கு பாருங்கள், உள்ளார வச்சுருக்கு. ட்ரேடிங்க்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கல. லோவை கட் பண்ணியிருக்கு, ஆனால் க்ளோசிங் வந்து என்ன பண்ணியிருக்கு? உள்ளாரையே தான் வச்சுருக்கு. அடுத்த கேண்டில் வந்து என்ன பண்ணுது? ப்ரீவியஸ் டே லோவு நமக்கு வந்து என்ன பண்ணியிருக்கு? நியூ லோ வைக்கல. ஃபஸ்ட்டு ஒன் ஹவர் கேண்டிலோட லோவை பிரேக் பண்ணல. ஃபஸ்ட் ப்ரீவியஸ் டேவோட ஹையை பிரேக் பண்ணல. ப்ரீவியஸ் டேவோட ஹையை பிரேக் பண்ணால் தான் அப் ட்ரெண்டு, இல்லைன்னா ஃபஸ்ட்டு ஒன் ஹவர் கேண்டிலோட லோவை பிரேக் பண்ணால் தான் டவுன் ட்ரெண்டு. ரெண்டுமே நடக்கலை. மார்க்கெட் வந்து சைட்வேஸில் இருக்குது. இந்த மாதிரியான சமயங்களில் ட்ரேடிங்க்கான ஆப்பர்ச்சுனிட்டியை தவிர்த்துக்கணும். சரிங்களா? இது ஒரு நல்ல ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கும். சரிங்களா? இந்த இடத்துல வந்து பாருங்கள், ஜனவரியோட அஞ்சாம் தேதியோட எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன். ஜனவரியோட அஞ்சாம் தேதி இது லோ, இது வந்து ஜனவரி அஞ்சாம் தேதியோட ஹை. இந்த இடம் வந்து ஹை. இந்த இடம் எதை எதை பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லிடுறேன். நீங்கள் பார்க்க வேண்டியது என்னென்னா, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு புரியும். இப்போ வந்து இது அஞ்சாந்தேதியோட பாக்ஸ் பேட்டர்ன். பாக்ஸ் பேட்டர்னா இப்போ அஞ்சாந்தேதியோட மார்க்கெட்டோட ஹையையும் லோவையும் மார்க் பண்ணியிருக்கேன். ஆறாம் தேதி மார்க்கெட், ஆறாம் தேதி லீவு. சரிங்களா? இது வெள்ளிக்கிழமை, திங்கக்கிழமை மார்க்கெட் ஓப்பன் ஆகுது. ஓப்பன் ஆகும்போது என்ன பண்ணிட்டேன், ப்ரீவியஸ் டேவோட ஹையையும் மார்க் பண்ணிட்டேன், லோவையும் மார்க் பண்ணிட்டேன். ஓப்பன் ஆகும்போது சைட்வேஸில் மார்க்கெட் ஓப்பன் ஆகுது. நம்ம என்ன பண்ணுறோன்னா ப்ரீவியஸ் டேவோட லோவை கட் பண்ணோம், அப்படி இல்லைன்னா ஒன் ஹவரோட லோவை கட் பண்ணோம். ஃபஸ்ட்டு ஒன் ஹவரோட லோவையும் கட் பண்ணியிருக்கு, இங்கேயும் லோவை கட் பண்ணியிருக்கு, ப்ரீவியஸ் டேவோட லோவையும் கட் பண்ணியிருக்கு. மார்க்கெட் பாருங்கள், இன்றைக்கி ஃபுல்லாக புட்டில் இருந்திருக்கு. சரிங்களா? நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, ப்ரீவியஸ் டேவோட ஹையை மார்க் பண்ணிக்கணும், ப்ரீவியஸ் டேவோட லோவை மார்க் பண்ணிக்கணும். ரெண்டத்தையும் மார்க் பண்ணிவிட்டு ஒரு one hour first one hour கேண்டிலை விட்டுறணும். ஃபஸ்ட்டு ஒன் ஹவர் கேண்டில் ஹையை பிரேக் பண்ணி ப்ரீவியஸ் டே ஹையை பிரேக் பண்ணிவிட்டு மேலே கண்டினியூவாக போணுச்சு அப்படின்னா அன்றைக்கி ஃபுல்லாக மார்க்கெட் அப் ட்ரெண்டில் இருக்கும்.
ப்ரீவியஸ் டே ஹை லோவாக மார்க் பண்ணிக்கிங்க. லோவை கட் பண்ணிவிட்டு அன் என்னைக்கு ட்ரேட் எடுக்கிறீங்களோ அன்னையோட ஒன் ஹவரோட லோவையும் கட் பண்ணிவிட்டு ப்ரீவியஸ் லோவையும் மார்க்கெட் கட் பண்ணிவிட்டு கீழே வந்துச்சு அப்படின்னா அன்னைக்கு ஃபுல்லாக மார்க்கெட் வந்து டவுன் ட்ரெண்டில் தான் இருக்கும். சரிங்களா? நீங்கள் வந்து என்ன பண்ணீங்கன்னா ப்ரீவியஸ் ஸ்விங்கு இந்த இடத்துல வந்திருக்கு பார்த்தீங்களா, இதை தான் வந்து சப்போர்ட்டாக வச்சுக்கணும். ஸ்டாப் லாஸ் டார்கெட் எங்கே சார் வைக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து பாருங்கள், ப்ரீவியஸ் ஸ்விங்கு சப்போர்ட்டு மார்க்கெட் வந்து இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்திருக்கு. சரிங்களா? எப்படி ஸ்டாப் லாஸ் வைக்கிறது சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் என்ட்ரி எந்த இடத்துல எடுக்கிறீங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்ட்ரி ஸ்டாப் லாஸ் எடுக்கிறத நான் நிறைய டைம் சொல்லியிருக்கேன். இப்போது உதாரணத்துக்கு இப்போது மார்க்கெட் வந்து இங்கே பாருங்கள், இந்த பாக்ஸ் பேட்டர்ன் தானே சொன்னேன். இந்த பாக்ஸ் பேட்டர்னில் என்ட்ரி எடுக்கிறதுக்கும் ஸ்டாப் லாஸ் டார்கெட்லாம் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போது மார்க்கெட் வந்து என்ன ஆயிருக்கு, ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட் கேண்டில் இங்கே ஓப்பன் ஆகிருக்கு. இங்கே கன்சல்டேஷன் ஆகிட்டு மேலே போக முயற்சி பண்ணுது, கீழே வந்துடுச்சு. கீழே வந்துடுச்சுங்கும் போது ஃபைவ் மினிட் கேண்டில் வந்து என்ன பண்ணுது, கீழே லோ பிரேக் பண்ணுது. இந்த இடத்துல பிரேக் பண்ணி கீழே க்ளோஸ் வைக்கிதுங்களா? ஒன் ஹவர் கேண்டிலோட க்ளோஸ் எத்தனை மணிக்கு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஓகே, இந்த இடத்துல க்ளோசிங் வச்சுருக்கு. இந்த இடத்துல மார்க்கெட் வந்து க்ளோசிங் வச்சுருக்கு. நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா பதினொன்னே காலுக்கு மார்க்கெட் இந்த இடத்துல க்ளோசிங் வந்து கீழே வச்சுருக்கு, ப்ரீவியஸ் டே லோக்கு கீழே. நீங்கள் இந்த இடத்துல என்ட்ரி எடுத்தீங்கன்னா இந்த ப்ரீவியஸ் ஃபைவ் மினிட் கேண்டிலோட ஹை இருக்குது பாருங்கள், இந்த இடத்துல ஸ்டாப் லாஸ் ஃபைவ் மினிட் கேண்டிலுக்கு மேலே, அப்படி இல்லைன்னா ஒரு ஃபிஃப்டீன் மினிட் கேண்டிலுக்கு மேலே ஸ்டாப் லாஸ் போட்டுக்கிட்டு உங்களோட டார்கெட்டை அடுத்த ஸ்விங்குக்கு கீழே வச்சுக்கோங்க. அதேமாரி மார்க்கெட் மேலே போணுச்சு அப்படின்னா இங்கே ப்ரீவியஸ் ஃபைவ் மினிட் கேண்டில் லோக்கு கீழே ஸ்டாப் லாஸை வச்சுக்கிட்டு அடுத்தது நீங்கள் என்ன பண்ணணும்னா ப்ரீவியஸ் ஸ்விங்குக்கிட்ட மார்க்கெட்டுக்கு வந்து டார்கெட்டை வச்சுக்கோங்க. இதை மேக்ஸிமம் இந்த ட்ரேடை வந்து எக்ஸ்பிரி டே அன்னைக்கு தவிர்த்துக்கோங்க. மார்க்கெட் சப்போஸ் வந்து கீழேயே வந்தாலும் உங்களுக்கு மார்க்கெட் கீழே வந்துடும், ஆனால் ப்ரீமியம் மெல்ட் ஆகிடும். இதை எக்ஸ்பிரி டே அன்னைக்கு இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து தவிர்த்துக்கோங்க. நல்லா எனக்கு வந்து நல்லா ட்ரேட் பண்ண தெரியும் சார், நான் இன்னும் நல்லாவே வந்து மார்க்கெட்டில் வந்து நான் ரொம்ப அனலைஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், எக்ஸ்பீரியன்ஸ் பர்சனாக இருந்தால் எக்ஸ்பிரி டேயில் கூட இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து ஃபாலோ பண்ணலாம். எப்போதுமே வந்து ஒரே கான்செப்ட் தான். ப்ரீவியஸ் டே ஹையை மார்க்கெட் பிரேக் பண்ணிடுச்சு, ப்ரீவியஸ் டே ஹைக்கு மேலேயே ஒரு ஒன் ஹவர் கேண்டில் சஸ்டைன் பண்ணுது அப்படின்னா மார்க்கெட் அன்றைக்கி ஃபுல்லாக அப் ட்ரெண்டில் இருக்கும். ப்ரீவியஸ் டே லோக்கு கீழே மார்க்கெட் சஸ்டைன் பண்ணுது அப்படின்னா மார்க்கெட் வந்து அன்றைக்கி ஃபுல்லாக டவுன் ட்ரெண்டில் இருக்கும்.
சைட்வேஸில் ப்ரீவியஸ் டேக்கு சைட்லேயே மார்க்கெட் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது அப்படின்னா மார்க்கெட் வந்து சைட்வேஸில் தான் இருக்கும். அதை மட்டும் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டிங்கனாவே மார்க்கெட்டில் பெருசாக ஜ உங்களால் வந்து லாஸ் பண்ணாமல் தவிர்த்துக்க முடியும். ப்ராஃபிட் பண்ணுறீங்களோ இல்லையோ லாஸ் பண்ணாமல் உங்களால் வந்து காப்பாற்றிக்க முடியும். அகைன் ஒரு டைம் சொல்லிடுறேன் பார்த்துக்கோங்க. இதுதான் ப்ரீவியஸ் டே கேண்டில். ஹையையும் லோவையும் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க்கெட் இந்த இடத்துல ஓப்பன் ஆகிடுச்சு அப்படின்னா கேப்பை ஃபில் பண்ணிவிட்டு மேலே போகுதான்னு பாருங்கள். மார்க்கெட் இப்படி போணுச்சு அப்படின்னா அன்றைக்கி ஃபுல்லாக அப் ட்ரெண்டில் இருக்கும். அதே போல் ப்ரீவியஸ் டே கேண்டில் லோவை கட் பண்ணுச்சு அப்படின்னா மார்க்கெட் வந்து இந்த இடத்துல ஓப்பன் ஆகுது அப்படின்னா இந்த இடத்த கேப்பை ஃபில் பண்ணிவிட்டு கீழே வர முயற்சி பண்ணும் ஒரு சான்ஸ். சப்போஸ் மார்க்கெட் வந்து சைட்வேஸில் வந்து ட்ரேட் ஆகுது அப்படின்னா இன் பிட்வீன் இதுலேயே ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சுன்னா இன்றைக்கி வந்து நீங்கள் ஆப்ஷன் பையிங் பண்ணக்கூடாது, ஆப்ஷன் செல்லிங்க்கான சிறந்த நாளாக இருக்கும் சைட்வேஸில் மார்க்கெட் ட்ரேட் ஆனிச்சுன்னா. சப்போஸ் மார்க்கெட் வந்து இன்சைடராக ஓப்பன் ஆகிட்டு இன்சைடில் ஓப்பன் ஆகிட்டு first one hour candle previous டேவோட ஹையை break பண்ணி க்ளோஸ் அண்ட் கிராஸ் ஆனிச்சுன்னா ஃபர்தராக மார்க்கெட் வந்து அப் ட்ரெண்ட் வரும். சரிங்களா? நீங்கள் வந்து உங்களோட டார்கெட்டை எங்கே வைக்கணும்னா ப்ரீவியஸ் ஸ்விங்கை டார்கெட்டாக ஹையில் வைக்கணும். அதேமாதிரி லோவில் வரும்போது ப்ரீவியஸ் ஸ்விங்கை வந்து லோவை வந்து டார்கெட்டாக புட் சைடு வைக்கணும். சரிங்களா? நான் இப்போ சொல்லிக் கொடுத்த தகவல் வந்து உங்களுக்கு எத்தனை பேருக்கு புரிஞ்சுது அப்படிங்கிறத சொல்லுங்கள். புரிஞ்சுது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து தெரியப்படுத்துங்க. இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்கள். நான் சொல்லக்கூடிய தகவல்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எஜுகேஷனல் பர்பஸை தான். நீங்களும் அனலைஸ் பண்ணி பேக் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். பேக் டெஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து மார்க்கெட்டை வந்து பாருங்கள். எப்போதுமே வந்து மார்க்கெட்டு தவறான டைரெக்ஷனில் போக மாட்டீங்க. ப்ரீவியஸ் டே ஹைக்கு மேலே மார்க்கெட்டு இருக்கும்போது எப்போதுமே அது மார்க்கெட் வந்து பையிங்க்கான ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்க்கணும். கால் சைடு தான் நீங்கள் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணணும். இந்த கேப் ஃபில்லிங்கை ஒரு ஷார்ட் டேர்மாக ஒரு ஒரு ஸ்கேல்பிங்காக தான் ட்ரை பண்ணணும். அதே போல் மார்க்கெட் வந்து டவுன் ட்ரெண்டில் ஓப்பன் ஆகிட்டு மேலே போகுதுன்னா அந்த கேப்பை ஃபில் பண்ணும்போது அதை ஒரு ஸ்கேல்பிங்காக தான் நீங்கள் அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்தணுமே ஒழிஞ்சு மார்க்கெட் வந்து அப்படியே மேலே போய்டும் அப்படிங்கிறத நினைக்கக்கூடாது. சப்போர்ட்டில் இன் சப்போர்ட்டில் வந்து மார்க்கெட் வந்து எடுத்துகிட்டு மேலே போனால் மட்டும்தான் ஃபர்தர் அப் ட்ரெண்ட் இருக்கும். அதேமாதிரி ரெசிஸ்டன்ஸ் எடுத்துகிட்டு கீழே வந்தால் மட்டும்தான் டவுன் ட்ரெண்ட் இருக்கும். சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் ரொம்ப முக்கியம். சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் ட்ரா பண்ண தெரியல அப்படின்னா நம்ம சேனலில் வந்து ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வீடியோவை போய் பாருங்கள். அப்படி இல்லையா மார்க்கெட்டை வந்து ப்ராப்பராக கற்றுக்கிட்டு ட்ரேட் பண்ணுங்கள். அதுதான் வந்து என்றைக்குமே மார்க்கெட்டில் வந்து உங்களை சஸ்டெயின் பண்ண வைக்கும். சரிங்களா? இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரை பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு எப்போதுமே நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம ஃப்ரீ டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதில் மார்க்கெட் ஹவரில் மார்க்கெட்டுக்கு தேவையான தகவல்களை நம்ம வந்து அப்பப்போ போஸ்ட் பண்ணுவோம். மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள நம்ம டெலகிராம் சேனலை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் பேரில் நிறைய ஃபேக் சேனல்ஸ்லாம் இருக்குது, எதுலேயும் ஜாயின் பண்ணாதீங்க. டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கை பயன்படுத்தி மட்டுமே ஜாயின் பண்ணிக்கோங்க. கோர்சஸ் சம்மந்தமான கோர்சஸ்லாம் ஏதாவது கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப்க்கான லிங்க் இருக்குது. அந்த வாட்ஸ்அப் லிங்க்கில் போய் கோர்சஸ்க்கான தகவல்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? கற்றுக்கிட்டு ட்ரேட் பண்ணுங்கள். அப்போ தான் மார்க்கெட்டில் வந்து பெருசாக ஜெயிக்க முடியும். தெரியாமல் ட்ரேட் பண்ணாதீங்க, ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இது பர்சனல் அட்வைஸு. மீண்டும் இன்னொரு இது போன்ற பயனுள்ள வீடியோவில் சந்திக்கும் வரை தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.